தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சொல்றது வேண்டும் வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். வேண்டும் வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். உறுதி செய், உறுதி செய், பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய். உறுதி செய், உறுதி செய், பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய். பாலியல் வன்கொடுமை செய்யாதே, போக்சோ இருக்கு மறக்காதே. பாலியல் வன்கொடுமை செய்யாதே, போக்சோ இருக்கு மறக்காதே. பெண்களின் பெருமை சமுதாயத்தின் வலிமை. பெண்களின் பெருமை சமுதாயத்தின் வலிமை. வேண்டும் வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பெண்களின் பெருமை சமுதாயத்தின் வலிமை.
ஏலே, நீ விவரமானவன்டா, விட்றா.
பெண்களின் பெருமை சமுதாயத்தின் வலிமை. வேண்டும் வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். வேண்டும் வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். உறுதி செய், உறுதி செய், பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய். உறுதி செய், உறுதி செய், பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய். பாலியல் வன்கொடுமை செய்யாதே, போக்சோ இருக்கு மறக்காதே. பாலியல் வன்கொடுமை செய்யாதே, போக்சோ இருக்கு மறக்காதே. பெண்களின் பெருமை சமுதாயத்தின் வலிமை. பெண்களின் பெருமை சமுதாய
நிர்வாகிகளையும் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட வெற்றி கழகத்தின் சார்பாக மகளிர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மகளிருக்கு ஒரு விடிவு காலமே வருவதில்லை. அதனால்தான் மகளிர் தினத்தன்று நாங்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இந்த உசிலம்பட்டியில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஏற்படுத்தியுள்ளோம். அதுவும் வரலாற்று சிறப்புமிக்க மகளிர் அணிகள் அனைவரும் சேர்ந்து சிறப்பாக அவர்களோட எண்ணங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல பாலியல் வன்கொடுமை மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அனைத்தும் சரிவர ஒன்றிய அரசும் தமிழக அரசும் மிக சிறந்த ஒரு பாதுகாப்பினை மகளிருக்கு கொடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக, மதுரை புறநகர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம். எங்களையும் கவனத்தில் கொள்ளுங்கள் என்று மிக மிக தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ, மதுரை மேற்கு புறநகர் மாவட்டம் சார்பாக.
விஜய் வரேன் அப்படி.